60. ஓகே, இது வந்து பவர் பல்ட்டில் 12 volt cordless impact screwdriver. இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு புக்லெட்டு, வாரண்டி கார்டு. இது வந்து அட்ஜஸ்டபிள். நீங்கள் வந்து கஷ்டமான இடங்கள் ஏதாவது இருக்குது, மிஷின் உள்ளே போக முடியல அப்படின்னா அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இது கூட சேர்ந்து ஃப்ரீயாக வருது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேட்ரி, ஒரு சார்ஜர், அப்புறம் வந்து மிஷின் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் பிட்டு கொடுத்துருக்காங்க. 1 2 3 5 பிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டார் பிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது ஸ்க்ரூ டிரைவர் பிட்டு. இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. மிஷின் வந்து நம்ம இப்போ ரன்னிங் பார்ப்போம். ரிவர்ஸு ஃபார்வர்ட், அவ்வளோதான். ரிவர்ஸ் ஃபார்வர்ட். அதே மாதிரி ஸ்பீட் மோட் லோ ஹை அதில் பார்த்த மாதிரி. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் உங்களுக்கு டார்க் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோடு பார்த்தீங்கன்னா இதில் 3 மோடு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஸ்க்ரூ மோடு. இந்த ஸ்க்ரூ மோடில் வந்து இந்த டார்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். எவ்வளோ டார்க் வச்சிங்களோ அந்த டார்க் ஏற்ற மாதிரி மிஷின் ஒர்க் ஆகும். இது வந்து ட்ரில்லிங் மோடு. ட்ரில்லிங் மோடில் இந்த டார்க் வேலை செய்யாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஹேமரிங் மோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எலக்ட்ரிக் மிஷினில் இருக்க அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இது. இதை வச்சு நீங்கள் ட்ரில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களால் ட்ரில்லிங் பண்ண முடியும். ஒரு ஹேமரிங் எஃபெக்ட் கொடுக்கும், அவ்வளோதான். ஆனால் இதை வச்சு நீங்கள் வந்து கான்க்ரீட்டில் போடக்கூடாது, செவுத்துல மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். செவுத்துல போட்டுக்கலாம், மரத்தில் போட்டுக்கலாம், உட்டில் போட்டுக்கலாம், இது மெட்டலில் போட்டுக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டு ஹேமரிங் ஆப்ஷன், அவ்வளோதான். கட் பண்ணுறோம். இந்த அட்ஜஸ்டபுள் டூல் கிட்ட வந்து நம்ம இதில் போடுறோம். ஈஸியாக தான் மாட்டியாச்சு. இதில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வச்சு. இது வந்து உங்களுக்கு சுத்தாது. உள்ளே இருக்கிற பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு வேணும்னா இது வந்து சுத்தாது. லெஃப்ட்டு ரைட்டு கஷ்டமான இடங்கள்ல போல் அவுக்கிறதுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். அவ்வளோ.